ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க கால புருஷனுடைய ஆறாவது ராசி உழைக்கக்கூடிய திறமை ராசி தான் அதிகமாக இருக்கு எல்லாரும் உழைக்க முடியும் ஆனா உழைச்சி உழைச்சே முன்னேறக்கூடிய ஒரே ராசி ராசி தான் யார்கிட்ட எப்படி பேசணும் யார்கிட்ட எப்படி பழகணும் அப்படின்னு சிந்திச்சு சிந்திச்சு பேசக்கூடியவங்க தன்னம்பிக்கையை எந்த ஒரு சூழ்நிலையிலையும் விடவே மாட்டீங்க எல்லா நேரத்துலேயும் தைரியமாக இருந்து முன்னேறிடுவீங்க ஒருத்தவங்களை பார்த்த உடனே கவரக்கூடிய குணம் தான் அதிகமாக இருக்குது அறிவாற்றல் பயங்கரமாக இருக்கும் எப்பவுமே வேலை வேலை உழைப்பு உழைப்புனே தான் இருப்பீங்க இவங்க எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடம் கலகலப்பாக தான் இருக்கும் ஒரு இடத்துக்கு போனால் நல்ல பர்ஸ்னாலிட்டியாக டிரஸ் சேஞ்ச் பண்ணிட்டு அழகா போவாங்க இது இவங்களோட ஸ்பெஷல் குணனே சொல்லலாம் கண்ணி அப்படின்னாவே அன்புக்கும் பாசத்துக்கும் சொந்தக்காரங்க யாராவது எதிர்த்து நின்னா கூட அவங்கள அன்பாலையும் பாசத்தாலேயும் ஜெயிக்கக்கூடியவங்க அதே மாதிரி கண்ணினாலே சமாதானத்தையும் அமைதியையும் விரும்பக்கூடியவங்க கடினமான காரியங்களை கூட கஷ்டப்படாம அவங்களோட அறிவாற்றலால் அடைய வச்சிருவாங்க எல்லா விஷயத்தையும் சமாளிக்கக்கூடிய சக்தி படைச்சவங்க எந்த வேலையை எடுத்தாலும் சரியா முடிக்கணும் அப்படின்னு ஊர் இருக்கக்கூடியவங்க அப்படிப்பட்ட ராசிக்காரங்களுக்கு இந்த வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுதுன்னா இந்த வருஷத்துல எதிர்பாராத மாற்றங்கள்ல நிறையவே நடக்க போகுதுங்க இந்த வருஷமே ஒரு விசேஷமான கூட சொல்லலாம் கண்ணிராசிக்காரர்களுக்கு ஏன்னா எல்லா வருஷமும் ஒரே ஒரு கிரகம்தான் பயிற்சி ஆகும் இந்த வருஷம் எல்லா கிரகமும் பயிற்சி ஆகுது ஆல்ரெடி சனி பகவான் பயிற்சி குரு பகவான் பயிற்சி ஆகிறாரு ராகு கேது பயிற்சி ஆகுது இந்த வருஷத்துல ஒரு பயங்கரமான ராஜயோகத்தை கொடுக்க போகுது அப்ப எல்லாருமே உங்க ஜாதகத்தை எடுத்து ஒரு தடவை பார்த்துக்கோங்க ஏன்னா ஏதாவது ஒரு தசா புத்தி உங்க ஜாதகத்துல மாறுதான்னு இந்த வருஷத்தோட ராஜாவாக சூரியன் வர்றாரு அப்போ நிறைய பேருக்கு நிறைய சேஞ்சஸ் நடக்க போகுது நேர்மையான மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு நிறையவே இருக்குங்க இந்த வருஷத்தில் என்ன ஒரு வித்தியாசமான பலன் அப்படின்னா வருஷத்தோட லக்னம் வந்து பாருங்க பிறக்கிறதே கும்பம் லக்னத்தில் தான் ராசி சுவாதி நட்சத்திரம் இந்த வருஷம் பிறக்குது எல்லாமே ராகு பகவானோட ஆதிக்கம் ரொம்பவே அதிகம் இருக்குங்க பிரம்மாண்டங்கள் அதிகமா நடக்க போற ராசி அதனால ராசிக்காரங்க கண்டிப்பா இந்த பதிவை முழுமையா பாருங்க நல்லது மட்டுமே நடக்கக்கூடிய ஒரே ராசி கண்ணி தாங்க நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா உங்களுக்கு கிரக அமைப்பு அவ்வளோ அமோகமாக இருக்குது ஏன்னா சனி பகவான் ராகு பகவான் கேது பகவான் இதை வச்சு தான் பலனை எடுக்க முடியும் இந்த மூணு கிரகமுமே உங்கள் ராசியில் நல்லா இருக்காங்க இப்போ சனி பகவான்னு எடுத்துக்கிட்டால் ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில் போவார் குரு பகவான்னா ஒரு வருஷம் போவார் ராகு கேது பகவான்னா ஒன்றரை வருஷம் போகிறாரு ஏன்னா இவங்க எல்லாமே தான் ஒரு ராசியில் ரொம்ப நாள் சனி செய்வாங்க அமோகத்தையும் கிரக அமைப்பையும் வச்சுதான் ராசியோட பலன் எடுக்க முடியும் இதுக்கு முன்னாடி கண்ணிராசியில கேது இருந்தாரு ஒன்றரை வருஷம் நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க எல்லாமே பிரச்சனை தான் தொட்டதெல்லாமே பிரச்சனையா தான் வந்திருக்கும் எத்தனை பேர் ஆப்ரேஷன் பண்ணீங்க உடம்புல எத்தனை பேர் மருத்துவ செலவு பண்ணியிருப்பீங்க எல்லாமே ஒரு விஷயம் எடுத்தாலும் குழப்பத்திலேயே தான் இருந்திருப்பீங்க முடிவெடுக்க முடியாம தைரியம் இல்லாம ஒரு ஏமாற்றமாகவே இருந்திருக்கும் நான் ஒரு விஷயத்த பண்ணேன் அது எனக்கு நல்லது நடக்கலனாலும் பரவாயில்ல ஆனா அதுலேருந்து நான் ஏமாந்து போயிட்டேன் எனக்கு லாஸ் ஆயிடுச்சுன்னு ரொம்பவே வேதனைப்பட்டிருப்பீங்க நினச்ச விஷயம் கண்டிப்பா நடந்திருக்காது அம்மா அப்பா உடம்புல பிரச்சனை இருந்திருக்கும் மனைவி கிட்ட மன வருத்தம் இருந்திருக்கும் நண்பர்கிட்ட பிரச்சனை இருந்திருக்கும் கூட்டு தொழிலில் பிரச்சனை இருந்திருக்கும் வேலையில பிரச்சனை இருந்திருக்கும் ஒரு சிலர் எல்லாம் பிறந்ததுல இருந்து கஷ்டப்பட்டுட்டேதான் இருப்பாங்க கன்னிராசிக்காரங்க கண்டிப்பா இது நடந்திருக்கும் உங்களுக்கு எதிரி இல்லாத நாளே இல்லை முன்னேற்றம் சுத்தமாகவே இல்லை ஏன்னா கேது வந்து உங்கள் ராசியில் இருந்தார் ஒன்றரை வருஷமாக கேது அப்படின்னாவே ஒரு மனுஷனை அலைய வச்சிருவார் அதுதான் கேதுவோட வேலை கேதுனா தன்னை மறந்து அலையிறது படிப்பு கல்வி நல்ல வேலை எதுவுமே நல்லா அமைஞ்சிருக்காது படிப்பு மந்தமாக இருக்கும் ஏதாவது ஒரு எஜுகேஷன் விஷயமா ஏதாவது லோ இல்லை ஏதாவது அரசாங்க வேலைக்கோ ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கூட அதில் கண்டிப்பாக சக்ஸஸ் கிடச்சிருக்கா எல்லா இடத்திலயும் தோல்விதான் இதுக்கியோ மேலே என்னன்னா வேலை பார்த்துட்டு இருந்த வேலை போயிருக்கோம் வேலை பார்த்த இடத்துல மதிப்பு மரியாதை எதுவுமே இருந்திருக்காது ரொம்பவே படுத்து எடுத்துருப்பார் நரக வேதனையை பட்டிருப்பீங்க உடம்பு மட்டும்தான் என் உயிரில் இருக்குது உடம்பு மட்டும்தான் இருக்குது என் உடம்புல உயிரே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய ராசி நட்சத்திரமெல்லாம் உங்களோட ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் வாழ்க்கை ரொம்ப அம் அமோகமா இருக்குதுங்க இனி நல்லா இருக்கும் ஏன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு போயிடுறாரு ராகு ஆறாம் இடத்துல இருக்காரு சனி பகவான் ஏழுல பத்தாவது இடத்துல குரு பகவான் இருக்காரு அதனால சூப்பராவே அமைப்பு இருக்குங்க பாவ கிரகங்கள் எல்லாமே மறைஞ்சிருது கெட்ட விஷயங்கள் கண்டிப்பா நடக்காது நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும் இப்போ கெட்ட விஷயங்கள் நடக்காதுன்னா கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் காசு பணத்துல கவனமா இருக்கணும் ஏன்னா ராசிக்காரங்க காசு பணம் ஒருத்தவங்க என்கிட்ட வந்து உதவின்னு கேட்டாங்க அவங்களுக்கு நான் உதவி பண்றேன் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட இருக்கிற பத்தாயிரமோ இருபதாயிரமோ எடுத்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த காசு உங்களுக்கு திரும்பி வர்றதுக்கான வாய்ப்பே இல்லைங்க பொருளாதாரத்துல கண்டிப்பாக ஒரு சரிவை சந்திச்சிருப்பீங்க சுப செலவு கண்டிப்பாக உங்களுக்கு நடந்திருக்கும் ஆனாலும் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் காசு பணம் கொடுக்கறதுல கவனமாக இருங்க மற்றபடி உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கறது வந்து குரு கொடுப்பாரு எந்த ஒரு தடையுமே இல்லை குரு பார்ப்பார் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்கல்ல கோடி நன்மை உங்களுக்கு கிடைக்க போகுது அதனால் நீங்கள் எதை நினச்சி கவலைப்படணுங்கிற அவசியமே இல்லை குரு உங்க ராசியில உட்காந்துருக்கிறதுனால நீ மனசுல ஆசைய மட்டும் வெயி உனக்கு என்ன ஆசையோ அதை நான் நிறைவேற்றி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி உக்காந்துருக்காரு கண்டிப்பா இந்த வருஷம் முடியறதுக்குள்ள ராசிக்காரங்க இடம் வாங்குவீங்க இல்லைன்னா வீடு வாங்குவீங்க இல்லைன்னா பூமி வாங்குவீங்க இதுல ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பா நடந்துரும் எதிர்பாராத இடத்துல இருந்து காசு பணம் வரும் படிப்பு கல்வி எல்லாமே நல்லா இருக்கும் இப்ப நீங்க ஒரு இடத்துல போய் தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா இப்ப முதலீடு போடுங்க கண்டிப்பா அது உங்களுக்கு தான் நடக்கும் சனி நல்லா இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்றாங்கல்ல அந்த மாதிரிதான் உங்க கிரக அமைப்புக்கு சனி ரொம்பவே நல்லா இருக்காரு கஷ்டங்கள் எல்லாமே குறைஞ்சிரும் முதல்ல குழப்பத்திலிருந்து நீங்கள் வெளியில் வாங்க அந்த குழப்பத்திலேயே இருக்கீங்க இத்தனை நாள் இருந்த அந்த அஞ்சு வருஷமாக நீங்கள் பட்ட இருந்து இன்னும் நீங்கள் வெளியவே வரல அந்த குழப்பத்திலருந்து வெளியில் வாங்க போகக்கூடிய பாதை உங்களுக்கு வெற்றி பாதையே அமைய போகுது தன்னம்பிக்கையை நீங்கள் என்றைக்குமே விற்றாதீங்க கண்ணி அப்படின்னாவே நீதி நேர்மை கண்ணியம் கட்டுப்பாடு இதுக்கு சொந்தக்காரவங்கனாவே கண்ணி தான் அதனால் நீங்க எதை நினச்சும் கவலைப்படாதீங்க சந்தோஷம் இனி உங்க வாழ்க்கையில நிறைஞ்சு வரப்போகுது இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு வேலையிலயும் சரி வெளிநாடு வெளியூர் போய் படிக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய யோகம் எல்லாம் கிடைக்குது வேலை கிடைக்கிறது மட்டும் இல்லாம பதவியோட சேர்ந்து உங்களுக்கு நீங்க புடிச்ச வேலைய பிடிச்ச இடத்துல இருந்து செய்ய போகிறீங்க அதுக்கான அமைப்பெல்லாம் இருக்குது ஏதாவது கோர்ட்டு கேஸுன்னு அழைஞ்சிட்ருந்தீங்கன்னா அது எல்லாமே இப்போ உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய நாட்கள் வரப்போகுது பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அந்த தடை எல்லாமே இப்போ விலக போகுது நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா உத்திரம் போகக்கூடிய வாழ்க்கை வெற்றி தான் போகும் ஏன்னா ரொம்ப கஷ்டத்தை பார்த்துருப்பீங்க அதிகமா செலவு நீங்கள் தான் பண்ணிருப்பீங்க எல்லாமே கஷ்டமாக தான் இருந்திருக்கும் இனி வரக்கூடிய நாட்கள் உலகை ஆளக்கூடிய நாட்களாக மாறப்போகுது கண்டிப்பாக நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும் அதே மாதிரி அஷ்ட நட்சத்திரம் கற்பனை திறன் உங்களுக்கு ரொம்பவே அதிகம் உங்கள் மனசில் நினைக்கிறது அப்படியே நடக்கும் நீங்கள் என்ன நினச்சாலும் அது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது திருமண தடை நீங்கி போகுது நான் ரொம்ப நாளாக வரன் தேடிட்டு இருந்தேன் ஆனால் எனக்கு ஏதாவது ஒரு தடை வந்து அது விலகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கு திருமண தடை இருக்காது திருமணம் கைகூடி வரக்கூடிய நாட்கள் வந்துடுச்சு அடுத்து சித்திரை நட்சத்திரம் தைரியமான குணம் இந்த ரெண்டு மூணு மாதமாக பாடாத பாடுபட்டுட்டீங்க அது எல்லாத்துக்கும் சேர்த்து இப்போ உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்க போகுது ஆக மொத்தம் கன்னிராசி அன்பு சொந்தங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சந்தோஷமான நாட்களா மட்டும்தான் அமையும்